கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை நாடு முழுவதும் பாட புத்தகங்களில் இடம்பெற செய்ய வேண்டும் என்று சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எழுத்தாளர் வெங்கடாச்சலபதி கோரிக்கை விடுத்துள்ளார். டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார்.
நீங்கள் எழுதிய நூலுக்கு இப்போ விருது பெற்றுள்ளீங்க, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ரொம்ப மகிழ்ச்சி. இது முற்றிலும் எதிர்பாராதது. ஏனென்றால் ஆராய்ச்சி துறைக்கு அதிகமாக இந்த சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டதில்லை. எனக்கு தெரிந்த வரையில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு தொமுசி ரகுநாதன் எழுதிய பாரதி காலமும் கருத்தும் என்கின்ற நூலுக்கு தான் கடைசியாக ஒரு ஆராய்ச்சி நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டது. ஆகவே நாற்பது ஆண்டுகள் கழித்து ஒரு ஆராய்ச்சி நூலுக்கு கிடைத்தது. அது என்னுடைய நூலாக இருப்பது மகிழ்ச்சி தருகிறது. நான் வ உ சி ஆராய்ச்சியின் மூலமாகத்தான் பாரதியார், பெரியார், உ வே சாமிநாதையர் என்றெல்லாம், புதுமை பித்தன் என்றெல்லாம் ஆராய்ச்சி துறைக்குள் நுழைந்தேன். ஆகவே வ உ சியை பற்றி என் நூலுக்கு விருது கிடைத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி தருவது. அதுவும் தலைப்பிலேயே வீரத்தின் விளைநிலமான திருநெல்வேலி என்ற பெயர் அமைந்த ஒரு நூலுக்கு இந்த விருது கிடைத்தது மேலும் மகிழ்ச்சி தருகின்றது. இளைஞர்களுக்கு, அடுத்த தலைமுறையை சேர்ந்த இளையோர் வரலாற்றுத் துறையில் ஈடுபடுவதற்கு இந்த விருது ஒரு உந்து சக்தியாக அமையும் என்றால் அது இன்னும் மகிழ்ச்சி தரும்.
பள்ளி பாடநூல்களில் நீங்கள் எழுதிய நூல்கள் இடம்பெற்றால் இன்னும் மாணவர்களுக்கு அந்த வரலாற்று போய் சென்றடையும். அதுக்கு ஏதாவது அரசுக்கு ஏதாவது கோரிக்கை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஏற்கனவே பாடநூல்களிலே இடம்பெற்றிருக்கு. நானும் வந்து ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு இந்த நான்கு ஆண்டுகளுக்கான வரலாற்று பாடப்புத்தக குழுவினுடைய தலைவராகவும் துணைத் தலைவராகவும் இருந்திருக்கிறேன். ஆனால் ஆராய்ச்சி நூல்கள் என்பது அது ஒன்று, பாடநூல் என்பது இன்னொன்று. நாம் சொல்ல வேண்டிய செய்தி, இந்தியா தமிழ்நாட்டிற்கு வெளியே இந்தியாவினோட பிற மாநிலங்களில் வ உ சி, பாரதி, கட்டபொம்மன் இவர்களை பற்றிய பாடங்களை எல்லா குழந்தைகளும் தெரிந்து கொள்ளும் வண்ணம் பாடநூலில் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக நான் மத்திய அரசுக்கு வைக்கிறேன்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.